முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள Vj Parvathy கடுமையா மொக்க வாங்கிட்டு இருக்காங்க போல. ஆக்சுவலா கடுமையா மொக்க வாங்குறாங்கன்னு சொல்றதை விட கடுமையான பயத்துல இருக்காங்க. ஏன்னா நான் சொன்னேன்ல, வீட்டுக்குள்ள வந்த ஒயில் கார்டு எல்லாமே விஜே பார்வதிக்கான கண்டென்ட்டை கையில வச்சிருக்காங்க. அவங்க யார் யாருக்கு பின்னாடி போய் என்னென்ன பேசினாங்க, யாரை பத்தி என்னென்ன வார்த்தைகளை விட்டுருக்காங்க, எல்லா விஷயமே ஒயில் கார்டு கையில இருக்கு. ஓகேவா? அந்த விஷயத்தை நேத்து நைட் உட்காந்து Vj Parvathy அப்சர்வ் பண்ணிட்டாங்க. எல்லா எல்லா கண்டென்ட்டும் எடுத்து நோட் பண்ணிட்டாங்க. நோட் பண்ணதுக்கு அப்புறம் விஜே பார்வதிக்கு பயம் வந்துட்டு, எப்படி விஜே பார்வதிக்கு பயம் வந்துட்டு, ஆஹா இவங்க கையில நம்ம கண்டென்ட்லாம் இருக்குது, வீட்டுக்கு நம்ம எங்கேயாவது சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த கண்டென்ட்லாம் வீட்டுக்கு தூவி நம்மளை ஈஸியா முடிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பயத்துல தான் காலையில இருந்து ஒயில் கார்டை இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? நான் காலையில ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஒயில் கார்டை இவங்க எதுக்கு அட்டாக் பண்றாங்கன்னா அந்த பழைய கண்டென்ட்டை மறைச்சி புதுசா ஒயில் கார்டை இப்போ உள்ள சண்டைக்கு கொண்டு வந்துடணும். அப்படி இப்போ உள்ள சண்டைக்கு கொண்டு வந்துட்டா ஈஸியா நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கலாம். ஆனா பழைய சண்டையை கொண்டு வந்தா நம்மளால கண்டிப்பா டிஃபெண்ட் பண்ண முடியாது. அதனால இந்த பழைய சண்டையை எப்படியாச்சும் மறைச்சி உங்களை பேச விடாம பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் சண்டையை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்ப வீட்டுக்குள்ள ஒரு சண்டையை போட்டு மாட்டிக்கிட்டாங்க. திரும்ப அவங்க தேவையில்லாம சண்டையை போட்டு திரும்ப அந்த கண்டென்ட்டை வெளியே எடுத்து திரும்பவும் மாட்டிக்கிட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க. முக்கியமா சொல்றேன் ப்ரோ, நான் Divya அவர்கள் வச்சு செய்யறாங்க. ஏன்னா விஜே பார்வதிக்கு ஆப்போசிட் Divya தான் கரெக்ட். ஏன்னா ஒன் சைடா போயிட்டு இருந்துச்சு, சும்மா இவங்க மட்டும் கத்துறதை மட்டுமே எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும், இவங்க பேசுறதெல்லாம் கரெக்ட்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கணும்னு நினைச்சாங்க. இங்க Divya வச்சு செதுக்கி செதுக்கி செதுக்குன்னு செதுக்கிட்டாங்க. Divya மட்டும் இல்ல, ஒரு சைடு சாண்ட்ரா எந்திரிச்சு வராங்க, இன்னொரு சைடு பிரஜன் எந்திரிச்சு வராங்க, ஒரு மாதிரி வச்சு செய்றாங்க. அமித் மட்டும் எல்லாருக்கான குட் புக்ஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, என்னென்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி வச்சு செஞ்சாங்க, இப்ப எப்படி Vj Parvathy chub சுப்புன்னு உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மொத்தமா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ண முடிஞ்சோம், லைக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான கேப்டன் வந்து Divya அவர்கள் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் மாதிரி வச்சாங்க. வைல்ட் கார்டு நாலு பேருக்கும் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்க்ல Divya அவர்கள் வின் பண்ணிட்டாங்க. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பெருசா சொல்லும்படியா இல்லை. ஓகேவா? ஒரு ரவுண்டை போட்டு ரவுண்டுக்கு நடுவில் ஒரு பந்தை வச்சு ரவுண்டுக்கு வெளியே இருந்து ஒரு வளையத்தை வீசி வீசி அந்த பந்தை உங்க சைடு இழுக்கணும். அப்படி யார் அதிகமான பந்துகள் இழுக்கிறாங்களோ அவங்க வந்து வின் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நம்ம Divya கணேஷ் அவர்கள் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பெர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணியாச்சு. ஓகேவா? வின் பண்ணியாச்சு, வின் பண்ணி கேப்டன் ஆயாச்சு. ஆனா இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த கேப்டன்சி டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணோன்னே இந்த கேப்டன்சி டாஸ்க்கை ஜட்ஜ் பண்றதுக்கு விக்கல்ஸ் விக்ரமையும் விஜே பார்வதியும் பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா, நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இவங்களை சொன்ன உடனே Vj Parvathy என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் இவங்களை வச்சு செய்யாம விட மாட்டேன், நான் வந்து என்னோட வேலை தான் ஜட்ஜ் பண்ணுவேன், நீ குறுக்க வரக்கூடாது விக்ரம், நான் அப்படிதான் பண்ணுவேன், இவங்க என்னை பத்தி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க, நான் உங்களை செய்யாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பவே வன்மத்தை கக்குனாங்க. அப்பவே நினைச்சேன், கர்மான்னு ஒண்ணு இருக்குமா, நீங்க ஆட்டம் போட்டேன்னா கண்டிப்பா அடி வாங்குவோம்னு நினைச்சேன். அதே மாதிரி அடி வாங்கிட்டாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சு Divya கணேஷ் அவர்கள் கேப்டன் ஆயிட்டாங்க. கேப்டன் ஆகி வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த டீமை பிரிக்கிறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ Divya கணேஷ் ஒரு ஒரு விஷயத்தை பண்றாங்க. வாண்டடா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்றாங்க. என்ன தெரியுமா? ஆக்சுவலா கேப்டன் ஆகிற நபர் வந்து வீட்டுக்குள்ள இருக்க யார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ணி டீமை பிரிக்க கூடாது. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா Divya வேனுக்குன்னே உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க, உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க, யாருக்கு சமைக்க தெரியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வேனுக்குன்னே கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப பிக் பாஸ் மேல இருந்து ஒரு தடவை சொல்றாரு, என்னன்னா, இல்ல Divya உங்களுக்கான ஓன் கருத்துக்களா தான் இருக்கணும், நீங்க ஓனா டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அப்படி சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி Divya என்ன பண்றாங்கன்னா, அதை சொல்லி முடிச்சுட்டு ஓகே நான் ஏதாவது தப்பு பண்ணா பிக் பாஸ் சொல்லுவார், நீங்க யாரும் பேசக்கூடாது, பட் நீங்க சொல்லுங்க, நீங்க எந்தெந்த டீமுக்கு போறீங்க, எந்தெந்த எந்தெந்த டீம் போனா கரெக்டா இருக்கும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வாண்டடா கேட்கறாங்க. கேட்டோன்னே எப்பவும் போல இந்த வீடு திருப்பி வந்து இந்த பஞ்சாயத்துக்குள்ள போகுது. எல்லாரும் மாத்தி மாத்தி எந்திரிச்சு எந்திரிச்சு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்க தான் Divya லாக் பண்றாங்க. சும்மா சும்மா எல்லாரும் கத்தாதீங்க, நான் தப்பு பண்ணா பிக் பாஸ் சொல்லுவார், என்கிட்ட தப்பு இருந்தா ஓகேவா, நீங்க சும்மா சும்மா கத்த கூடாது, உங்களுக்கு கருத்து இருந்தா கருத்தை மட்டும் சொல்லுங்க, சும்மா என்ன மாத்தி மாத்தி கத்திட்டு இருக்கீங்க, என்ன போன வாரம் மாதிரி தான் இந்த வாரம் இருக்க போறீங்களா, உங்களுக்கு அந்த டீசென்சியே வராதான்னு சொல்லிட்டு ஒரு அடியை போடுறாங்க. இது Divyaக்கான ஒரு பக்காவான கேம். ஓகேவா? இப்படி போட்டுட்டு இருக்கும்போது Divya வந்து கொஞ்சம் ரகடா தான் பேசுறாங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும், உங்ககிட்ட நார்மலா பேசணும், உங்களுக்கு யாருக்குமே புரியாது, உங்ககிட்ட நான் இப்படிதான் பேசுவேன், வாய்ஸ் வந்து ஹை பண்ண தான் செய்வேன் சரியான்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி ரகட் மோட்ல போயிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வியானா வேற வந்து அடிபட்டு போறாங்க. ஹைவேல போயிட்டு இருந்த லாரியில வந்து எலி நெஞ்ச மாதிரி ஏதோ ஒண்ணு Divya பேசிட்டு இருக்காங்க. குறுக்க வந்து வியானா, இது ஸ்கூல் கிடையாது, இந்த மாதிரி பண்ணாதீங்க, நாங்கெல்லாம் வாயில கை வச்சுட்டா உட்காந்துருக்கணும் அப்படின்னு Divya போட்டு பொழந்துட்டாங்க. உன்னை நான் வாயில கை வைக்க சொன்னான், நான் பேசுறதை மட்டும் கேளுன்னு சொல்ல சரியா, நான் கேப்டன், நான் பேசுவேன், உனக்கு மாற்று கருத்து இருந்தா என்கிட்ட தனியா வந்து சொல்லு, சும்மா குறுக்க குறுக்க வந்து பேசி விடுவேன் சரியா, உட்கார அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாச்சு. வியானா அவுட்டு. ஓகேவா? இங்க தான் நம்ம Vj Parvathy ஒரு சீன் போட ட்ரை பண்றாங்க. என்னன்னா, எந்திரிச்சு வேணுக்குனே இங்க பாருங்க, நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், என்னோட பர்சனல் விஷயம் இந்த வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது, என்னோட பர்சனல் விஷயம் இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கு யாருக்கும் பேச ரைட்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த Divya வந்து என்ன சொல்றீங்க, பர்சனல் பேசணுமா, சரி ஓகே பர்சனல் பேசணும்னா என்கிட்ட பர்சனலா வந்து பேசுங்க, இந்த பொது இடத்துல வேணாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் Divya சொல்றாங்க. இங்க நல்ல ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் Divya சொல்றாங்க பர்சனல் விஷயத்த பர்சனலா பேசலாம், இங்க பேசாதீங்க அப்படிங்கும்போது இங்க திரும்பியும் விஜே பார் என்ன பண்றாங்கன்னா சீன் போட ட்ரை பண்றாங்க. அவங்க வந்து எல்லாரும் அடிச்சு உட்கார வைக்க ட்ரை பண்றாங்களாம், யாருமே இந்த கண்டென்ட் பேசக்கூடாது, அது என்னோட கண்டென்ட், என்னோட என்னோட பர்சனல் விஷயம், அதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு உட்கார வைக்க ட்ரை பண்றாங்களாம். அப்போ ஏங்க நான் இங்க தான் பேசுவேன், எனக்கு இங்க சொல்லணும், கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே சீன் போடுறாங்களாம், கருத்து சொல்ல உரிமை இருக்கு, பேச உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவங்களுக்கான வார்த்தைகளை விளையாட பார்த்தாங்க. அப்ப அந்த இடத்துல Divya பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படியாம்மா உனக்கு பர்சனல் இங்க பேசணுமாமா, சரிம்மா நீ சொல்லு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே டக்கு நம்ம விஜே பார் என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருங்க அந்த பர்சனல் விஷயம் யாரும் பேசக்கூடாது, அது நான் சம்பந்தப்பட்டிருக்கேன், இன்னொரு நபர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதை நாங்க பேசிப்போம், நீங்க யாரும் தேவையில்லாம அந்த கண்டென்ட் இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள எடுக்கக்கூடாது, அந்த கண்டென்ட் இந்த வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒயில்ட் கார்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு விஷயத்தை தூக்கி வைக்காங்க. இது எப்படி போகும்னா, அது எப்படி போகணும்னு இவங்க நினைச்சாங்கன்னா, ஒயில்ட் கார்டுக்கு ஆப்போசிட்ல இப்படி தூக்கி வச்சா வெளியே பாக்குற மக்கள் வந்து பாவம், அந்த பொண்ணுக்கான பர்சனல் விஷயத்தை வச்சு ஏன் அந்த ஒயில்ட் கார்டு கேம் விளாடுறாங்க, அந்த பொண்ணு தான் சொல்றாள் பேச வேணான்னு, அப்புறமே ஏன் இவங்க கேம் விளாடுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மக்கள் கிட்ட போய் சேரும் நினைச்சிட்டு Vj Parvathy இந்த கண்டென்ட்டை எடுக்கிறாங்க. ஓகேவா? அங்க Divya அவர்கள் ரொம்ப ஈஸியா முடிச்சு விட்டாங்க. இங்க பாரு, உட்காரு நீ ஒரு நிமிஷம், நீ என்ன தேவையில்லாம பேசிட்டே இருக்க, நான் உன்கிட்ட வந்து அந்த கண்டென்ட்டை சொன்னனா, நான் உன்கிட்ட வந்து சொன்னேன்னா எதுவுமே சொல்ல, நாங்க யாரும் உன்கிட்ட சொல்லல, நாங்க வந்த புதுசுல வெளியே மக்கள் பேசிட்டு இருந்த விஷயத்தை உன்கிட்ட சொன்னமே தவிர நீ இப்படி இப்படி பண்ற அப்படி இப்படி பண்றேன்னு சொல்லி உன்கிட்ட டீப்பா பேசல. கடைசியில நேத்து நைட்டு நீங்க சண்டை போட்டீங்க, சண்டை போட்டு கேட்டப்ப நாங்க வந்து சொன்னோம், அது நீங்க கேட்டதுனால சொன்னோம், நாங்களா வந்து சொல்லல. அது மட்டும் இல்லாம அது முடிஞ்ச பிறகும் லேட் நைட்ல நீங்க நீ தான் எங்க எல்லாரையும் உட்கார வச்சு என்னக்கா போயிட்டு இருக்குது, எப்படிக்கா போகுது, என்னோட பேர் வெளியே எப்படிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு நீ தான் கேட்ட. நீ கேட்டுட்டு எங்க கிட்ட இருந்து வார்த்தைகளை வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் நீ இங்க வந்து நாங்க சொன்னோம் நாங்க சொன்னோம் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது, நாங்க சொல்லல, நீ கேட்ட, அதை முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சாச்சு. அக்கா அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இங்க பாருங்க, நான் கேட்டாலும் நீங்க இதுக்கப்புறம் பேசக்கூடாது. இது என்னக்கா, இது என்ன புரியலக்கா, என்னக்கா பேசுற, நீங்க கேட்டாலும் அவங்க இதுக்கப்புறம் பேசக்கூடாதுன்னா அவங்க ஏன் பேச போறாங்க, நீங்க கேட்க போய் தான் பேசுறாங்க. இதை Divya திருப்பியும் உடச்சு விட்டாங்க. உன்னை பத்தி பேச இங்க யாரும் வரல, சரியா? உன் உன் விஷயத்த பேசுறதுக்கு எவன் வந்தான், உன் விஷயத்த நான் பேசக்கூடாதுன்னு வந்தேன், அது ஒரு கேவலமான விஷயம். நீ வந்து கேட்ட, நான் சொன்னேன், அது அதோட முடிஞ்சு போச்சு. அதுலேயே காலையில நான் உன்ட்ட என்ன சொன்னேன், இதுக்கப்புறம் அந்த விஷயத்த பேச வேண்டாம், நீயும் பேசாத, அந்த விஷயத்த விட்டுருந்தா நான் சொன்னேன். திரும்ப திரும்ப நீ தான் எடுத்துட்டு இருக்க, அப்படி திரும்ப திரும்ப எடுத்து பேசணும்னா சொல்லு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு அக்காவுக்கு பயம் வந்துட்டு, ஆஹா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க போலயே, ரெண்டு மூணு வாரங்களா இந்த வீட்டை மொத்தமா அடிச்சு உட்கார வச்சிருந்தோம், ஈஸியா முடிச்சு விட்டுருவாங்க போலன்னு சொல்லிட்டு அக்காவுக்கு பயம் வந்து அக்கா திரும்பியும் வளர்றாங்க, நீங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. இந்த இடத்துல சாண்ட்ரா எந்திரிச்சு வந்துட்டாங்க. சாண்ட்ரா எந்திரிச்சு வந்து ஒரே வார்த்தை தான், இங்க பாரு, நேற்று யார் என்கிட்ட வந்து கேட்டா, நீ தானே கேட்ட, ஆமா நான் தான் கேட்டேன், நீ கேட்டல, அப்ப இங்க வந்து நாங்க சொன்னோம்னு சொல்ற, நீ கேட்ட நாங்க சொன்னோம், அவ்வளவுதான், சரியா? தேவையில்லாம எங்களை இது பண்ணிட்டு இருக்க கூடாது, நாங்க வந்து உன் பேரை கெடுத்துட்டு இருக்க மாதிரி சொல்லக்கூடாது, வெளியே போய் பாரு, வெளியே என்ன மாதிரி நாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா உனக்கு தெரியும், எங்க மேல தூக்கி போடாத, நாங்க யாரும் உன் பேரை கெடுக்கல, நீ தான் கெடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. இந்த இடத்துல திரும்ப திரும்ப அக்கா வந்து ஏதாவது ஒரு டிராமா போட்டு அந்த விஷயத்தை நடக்க விடாம பண்ணிடலாம்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஆனா முடியல. டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா அக்கா அந்த இடத்துல ஒரு கேம் விளையாடுறாங்க. அப்படியே பக்கத்துல இருக்கால கிண்டி விடுறாங்க, பாருங்க கடந்து கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி கிண்டி விட்டோன்னே டக்குன்னு நம்ம தண்ணி பழம், அண்ணா அண்ணா அது தப்பண்ணா, அண்ணா அண்ணா அது தப்பண்ணான்னு சொல்லி எந்திரிச்சு வர்றாரு. பிரஜன் ஒரே வாரத்துல முடிச்சு விட்டாப்ல, உட்காரு உட்காரு, அதான கொளுத்தி போடுறியா, உட்காரு போ, அந்த விஷயம் அவங்க பேசிட்டு இருக்காங்க, நீ ஏன் எந்திரிச்சு வர, கொளுத்தி போட பாக்குறியா, போ உட்காரு அப்படின்ட்டாப்ல. தண்ணி பழத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, தண்ணி பழம் அண்ணா அண்ணா அப்படி இல்லைண்ணா, அண்ணா என்ன அண்ணா போய் உட்காரு போ, சும்மா விஜய் பார்வதிக்கு மட்டும் எதுவும் நடந்துடக்கூடாது, உடனே எந்திரிச்சு வந்துடுவார் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு. இது ஒரு பொழப்புன்னு வச்சுக்கிட்டு சுத்துது பாருங்க இதுவும் வீட்டுக்குள்ள. ஸோ மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. பிரச்சனை கடைசியில் சொல்லிட்டாப்ல, இங்க பாருமா, உன்னை பத்தி பேச வேண்டிய அவசியங்கள் கிடையாது, அது ஒரு கேவலமான கண்டென்ட், அதை நாங்கள் பேச வரல, நீ கேட்ட நாங்கள் சொன்னோம், இல்லை நீ அதை பேசணும்னு நினைச்சேன்னா இன்னும் நிறைய இருக்கு, உன்னை பத்தி சொல்ல நிறைய இருக்கு, அதை சொன்னா கிழிஞ்சிரும் அப்படின்ட்டாப்ல. அப்படியே சொல்லிட்டாப்ல, உன்னை பத்தி சொன்னா கிழிஞ்சிரும், புரிஞ்சுக்கோ உட்காந்துரு அப்படின்ட்டாப்ல. அவ்வளவுதான். விஜய் பார்க்கு கை கால் நடுக்கிட்டு, ஏன்னா அவங்க கண்டென்ட்ல அவங்க நினைச்சது எப்படியாச்சும் சீனை போட்டு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கண்டென்ட்டை புதைச்சிடலாம்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா அக்கா திரும்பியும் தேவையில்லாம இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி திரும்ப எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, விஜே பார்க்கு Divya மாதிரி ஆள் தான் கரெக்ட். ஏன்னா நம்மளாம் ஒன் சைடாவே பார்த்து பழகிட்டோம். இப்பவும் நிறைய பேர் என்ன போட ஆரம்பிச்சாச்சுன்னா, Divya ரொம்ப ஓவரா பேசுறாங்க, ரொம்ப ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஏதோ நெகட்டிவ் பிஆர் போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ப்ரோ. ஆக்சுவலா ரெண்டு மூணு பேர் கமெண்ட்லேயே வந்து போட்டுட்டு இருக்காங்க, ஏதோ யாருக்கான ஒரு டீமும் Divya க்கு ஆப்போசிட்ல நெகட்டிவ் பிஆர் செட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பார்ப்போம், கண்டிப்பாக மாட்டுவாங்க. அப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்தாங்கன்னா அந்த ஒரு கேவலவாதியில் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் வெளியே போயிருவாங்க. அந்த வகையில் விஜே பாரு வச்சு அடிச்சாச்சு. விஜே பாரு கத்தும் போது மட்டும் இப்போ உங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு இத்தனை நாட்கள். இப்போ ஆப்போசிட்ல கரெக்டான கருத்துக்களை எடுத்து வச்சு உங்களை ஏற்றுக்க முடியலையா? ஏற்றுக்கோங்க, இதுதான் பிக் பாஸ். இதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இன்னும் கண்டென்ட் மாறும் ப்ரோ. வரப்போகிற நாட்களில் Divya கூட மாட்டலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ டக்கு டக்கு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கண்டென்ட் மாறும். பட் இந்த இடத்துல விஜே பார்வை முடிச்சு விட்டாங்க, சத்தமே இல்லை, சப் சுப்புன்னு உட்கார வச்சாச்சு. ஆனால் நான் கவனிச்ச வரதுக்கு Divya இந்த வீட்டை கரெக்டாக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை இப்படி தான் ட்ரீட் பண்ணணும். இவங்க இந்த வீட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இதுக்கு இந்த மாதிரி ஆள் தான் கரெக்ட். அது என்னோட கருத்துப்பா. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்காவை இந்த மாதிரி பார்க்கும்போதே ஒரு ஆனந்தமாக இருக்கு. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.